எல்லாரும் நல்லா இருக்கீங்களா கேளு. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, அதுவும் இல்லாமல் நிறைய பேர் saree வந்து ஏன் இவ்வளோ எடுத்துகிட்டு வந்தீங்க, இவ்வளோ எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு கேட்குறீங்க. பட் அங்கே வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். உண்மையாக சொல்கிறேன், 200 300 ரூபாய்க்கு மேலே மட்டும்தான், 300 ரூபா 200 ரூபாய்க்குள்ளே மட்டும்தான் நான் வந்து புடவே எடுத்தேன். ஏன்னா நானும் வேர் பண்ணுவேன், என் மாமியாரும் வேர் பண்ணுவாங்க அப்படின்றதுக்கு மட்டும்தான் நான் வந்து புடவையே எடுத்தேன். ஏன்னா இங்கே அந்த அளவுக்கு கம்மியில் கிடைக்காது. நீங்களே பார்ப்பீங்க. புடவை வாங்கினா எப்படி இருந்தாலுமே ஒரு ப்ளவுஸில் அதில் கோனல புடவை வந்து ப்ளவுஸ் வரவே வராது. எப்படி இருந்தாலுமே வந்து 300 ரூபா 400 ரூபா வந்து ஆயிடுது. <laughs> 300 ரூபா 400 ரூபா ஆயிடுது வாங்கணும் அப்படின்னாவே. ப்ளவுஸ் இல்லாமல் வாங்குறதே 300 ரூபா 400 ரூபா ஆயிடுதுன்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்து வாங்கினேன். பார்த்து வந்து பொருளை வாங்கி பீரோ வாங்க சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக வாங்கணும். பட் இப்போதைக்கு வந்து கையில் காசு இல்லாதனால வாங்கணும். ஆனால் அடுத்த மாதம் யூடியூப் பேமெண்ட் வந்துச்சுன்னா அடுத்த மாதம் நான் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். பட் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. சரி வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ரொம்ப பேசிட்டேன் நினைக்கிறேன், வள வளன்னு. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். அவனுக்கு ஃபோன் கவர் கொடுத்தேனா, அது உட்காந்து ரொம்ப அழகாக வந்து இப்படி திருப்பி அந்த வாட்டர் சிப் கேஸ் தானே பக்கம் வாங்க இங்கே எடுத்துட்டா. இங்கே பாருங்கள், ஃபோன் கவர் வந்து தமிழ்நாட்டிலே மாற்றிருந்தேன். இரு இரு காமிக்கிறேன், இரு. இங்கே பாருங்கள் எப்படி வந்து விழுதுன்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்துட்டு விளையாடிட்டு இருக்கான் அது கூட. ஓகே வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே வந்து ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய்
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நான் எப்படி இருக்கேன் சொல்லுங்க. எவ்வளோ அழகா க்யூட்டாக பேசுகிறான் எனக்கு.
ଖାଇବୁ କହୁଛା।
சாப்பிட்றீங்களான்னு கேட்குறான். கொடு எல்லாருக்கும். அண்ணு இங்க பாருங்க, பாருங்க.
<laughs>
எனக்கு நாங்கள் வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸில் வந்து கொஞ்சம் எடுத்து கொடுத்தேன். மம்மிக்கு கொடுத்துட்டேன்.
கொடுக்குது.
ஆஃப் பண்ணிட்டான். ஓகே, அவன் கொஞ்ச நாள் விளையாடட்டும். நான் இப்போதான் எந்திரிச்சேனே. யார் நான் இப்படி கத்தட்டிகிட்டே இருக்காங்கன்னு நினச்சிட்டு போய் பார்த்தா அது ஆண்டி ஆண்டி என்னை மட்டும் கூப்பிடாம வந்துட்டியா நீ அப்படின்னு. நேற்று நான் போய் அவனை நல்லா பார்த்துட்டு பேசிட்டு வந்தேன். போதும்டா, சும்ல போவாதா டேய். ஐயோ, எல்லாருக்கும் பாய் சொல்லு சாமி.
பாய் பாய் சொல்லு.
Bye.
Okay friends, குட்டி பையனை பார்த்துருப்பீங்க. பாருங்கள், நம்மளோட கிச்சன் இந்த அளவுக்கு வந்து நான் இது பண்ணியிருக்காங்க. பட் அவங்க பாய்ஸாக இருந்துட்டு இந்த அளவுக்காச்சும் வச்சுருக்காங்கன்னு கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் ஆனேன். பட் உங்களுக்கு அதை கிட்ட காட்டணும் இல்லைங்களா, அதனால தான் கொஞ்சம் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். வந்து நெக்ஸ்ட் டேவே தான் நான் எடுத்து வச்சேன். இத்தனைக்கும் நான் வந்து பாத்திரங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் கழுவி வச்சிட்டு இருந்தேன். இது வந்து கொஞ்சம் ஒரு மதியத்துக்கு மேலே தான் நான் வந்து வீடியோவே எடுத்துகிட்டு இருந்தேன். கேஸ் மட்டும்தான் துடைக்காமல் இருந்துச்சு. ஏன்னா பாத்திரம் கழுவுறது, வீடு எல்லாமே க்ளீன் பண்ணி துடைக்கிறதே வந்து நேரமாயிடுச்சு. இதை வந்து நான் ஈவினிங் மேலே துடைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா சமையலெல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அதை எடுத்துகிட்டு போய் ஊற வச்சுட்டு டப்பாங்க எல்லாமே க்ளீன் பண்ணோம். டப்பாங்களும் வந்து ஃபுல்லாகவே வந்து அழுக்காயிட்டிருக்கு. எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து குப்புற போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்குது. இதுக்கு மேலே தான் க்ளீன் பண்ணி எவ்வளோ பாத்திரங்களெல்லாம் இருந்துச்சு, இதெல்லாமே கழுவணும். இது வந்து ரொம்ப தேய்க்க தேய்க்க ரொம்ப இதாகிடுச்சு. ஏன்னா ரொம்ப கருப்பாக்கிட்டு இருக்காங்க பாத்திரங்கள் எல்லாமே. இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து அழுக்காக இருந்துச்சு. எல்லாமே நான் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இப்போ ஓரளவுக்கு பார்க்க நல்லாயிருக்கு. வீடை மட்டும் க்ளீன் பண்ணணும். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க பீரோ வாங்குங்க அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக வாங்கணும். பட் இப்போதைக்கு வாங்க முடியாத சுச்சுவேஷன். கண்டிப்பாக வாங்கணும். ஆனால் அது வாங்கலைன்னா அதுக்கப்புறம் துணிங்க வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் வந்து பூச்செடி வந்து நம்ம வீட்டுக்கு பின்னாடி வந்து கொஞ்சம் இடம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மாமியார் கிட்ட சொல்லியிருந்தேன். அதை நட்டுட்டாங்க பாருங்கள். இப்போ வந்து குட்டி பையன் வந்து குடியரசு தினம் இல்லையா இன்றைக்கி, அதனால் காலையிலேயே அவன் இப்போ வந்து ஸ்கூலுக்கு அங்கன்வாடின்னு சொல்லுவாங்க, பால்வாடின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, குட்டி குட்டி குழந்தைங்கள்லாம் போவாங்களா அங்கே போயிட்டு ரெடி ஆகிட்டு நல்லா சூப்பராக வந்து நல்லா ரெடி ஆகிட்டு இருந்தான். இங்கே பாருங்கள், கரும்பு 2 கரும்பு வந்து மாமா கொடுத்து விட்டுருந்தாரு. நானும் அக்காவும் வந்து சேர்த்து இந்த பூ செடி வந்து எடுத்துக்கிட்டோம். ஏன்னா இதில் வந்து நல்ல கலர் இருக்கும். அதே மாதிரி சாமிக்கிட்ட வைக்கிறது வந்து ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும் பூஜை பண்ணும்போது. அதனாலே நான் அதை இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மாமியார் வந்து முன்னாடி போயிட்டுருந்தாங்க. அதை வந்து அவங்க தான் நடுவாங்க. ஏன்னா அங்கே வந்து உள்ளே போக முடியாது, ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சுத்தமாக என்னால் இறங்க முடியல. சரி ஒருத்தராச்சும் இது பண்ணாதான் இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் வந்து உள்ளே இறங்கி போயிட்டு இருந்தாங்க. சரி நீங்கள் மட்டும் போங்க மாமி, நான் குட்டி தம்பியை வச்சுக்கிட்டு இங்கே இருக்கேன். ஏன்னா குட்டி தம்பியும் நானும் வருவேன் வருவேன்னு சொல்லுவான், அவனை பார்த்துக்கணுன்றதுனால மாமியார் கிட்ட சொன்னேன், அந்த பக்கம் கொஞ்சம் முன்னாடி போய் நட்டு விட்டுருங்க, ஏன்னா ஈரமாக இருக்க இடம் நல்லா பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் கிட்ட சொன்னேன். பாருங்கள் ஃபுல்லாகவே எந்த அளவுக்கு வந்து ஈரமாயிட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடம் ஃபுல்லாக வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஃபுல்லாக வந்து க்ரீனிஷாக மாறிட்டுருக்கு எல்லா இடமுமே. தண்ணி முழுக்க தண்ணி கூட இதில் வந்து யாராவது தெரியாதவங்க வந்தாங்கன்னா அது கிணறுன்னு கூட தெரியாத அளவுக்கு தண்ணி கூட க்ரீன் ஆகிட்டு இருந்துச்சு. பாருங்கள் நான் எந்த அளவுக்கு இப்போ இது பண்ணுறேன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு வந்து தினமே தண்ணி பற்றவே இல்லை. ரொம்ப கஷ்டம். மாமியார் மட்டும் போயிருக்காங்க செடியெல்லாம் நட்டுட்டு வர்றதுக்காக. அங்கே தெரியுதா?
இங்க பாருங்க, குட்டி பையன். தானா, ଉଠେ ଦେଖିଲ, ଉପରେ, ଉପରେ। நாளோட வீடியோ சேர்த்து தான் நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவாக எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. ஓகே, இன்றைக்கி வந்து யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன் தனியாக. நீங்களே பாருங்கள். இதில் வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க, நான் என் மாமியாரை நல்லா பார்த்துக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நான் தனியாக இருக்கேன், யாருமே இல்லை. அதுவும் இந்த இடத்துல இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? அதை கூட நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். தனியாக இருக்கவே பயமாக இருக்குது தெரியுங்களா? இங்கே பாருங்கள். உன்னா நான் என் மாமியாரை நல்லா பார்த்துக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. இப்போ வந்து கரெக்டாக வந்து 6:30 மணி அவ்வளோதான். பட் இருட்டாயிடுச்சுங்க பாருங்கள். தனியாக ஒரு பொண்ணு எப்படி இருக்க முடியும், நீங்களே யோசிங்க. கதவை வந்து சாத்திக்கிட்டு தான் இருக்கேன். இது பயமாகவே இருக்குது, என்ன பண்ணுறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் நைட். நல்லா தூங்குங்க. அவங்க மாமியார் வந்து நாளைக்கு தான் வருவாங்க. எவ்வளோ நேரத்துக்கு வருவாங்கன்னு தெரில. மேபி ஈவினிங் மேலே தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. ஓகே, பாய் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி வீடியோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். செடிங்க எல்லாம் நட்டதெல்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அது நல்லா வளரணும், அதுதான் வந்து மெயின். இது அவ்வளோ தூரம் வந்து எடுத்துகிட்டு வந்தது பெரிய விஷயம். செடிங்களை இங்கே வந்து வர்றது தான் ரொம்ப பெரிய விஷயம். ஓகே, வாங்க, பாய், குட் நைட் எல்லாருக்கும்.